ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காளான் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன்.
மம்மி.
இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இது கூட இப்போ ஒரு 15 சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா கட் பண்ணிட்டேன்.
மம்மி.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
என்னதும்மா?
தக்காளி போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் நல்லா வதங்கிரும். அதுக்காண்டி இதில் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆறட்டும். நல்லா வதங்கட்டும் ஃபஸ்ட்டு. இது கூட 2 கருவேப்பிலையும் 2 கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் பிடிக்கி பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப ஊற்றினா எண்ணெயாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எனக்கு தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் 2 கிராம்பு, ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கோங்க. 2 பட்டை, 2-3 ஏலக்காய், ஸ்டார் ஒரு 2 ஸ்டார் போட்டுக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க.
என்னதும்மா?
இப்போ இது நல்லா பொரியட்டும்.
இது கூட இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம்.
தண்ணிமா.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
தண்ணி.